Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
Chennai தலைமை செயலகத்தில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சார்பில் புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் MK Stalin வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அடுத்ததாக ஃபிஜி தீவைச் சேர்ந்த Sagayam Abhishek Emmanuel. Introduce yourself.
கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
14 நாடுகளைச் சேர்ந்த 99 அயலக தமிழக இளைஞர்கள் பண்பாட்டு பயணம் மேற்கொள்கிறார்கள். வேர்களை தேடி என்ற அடிப்படையில இந்த பண்பாட்டு பயணம் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. இது ஏற்கனவே கடந்த ஆண்டு மே 24ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அந்த வகையில தான் தமிழர்களுடைய கட்டிடம், சிற்பக்கலை, நீர் மேலாண்மை, ஆடைகள், ஆபரணங்கள், கலை இலக்கிய பண்பாடு, தொல்லியல் ஆய்வுகள், கவிஞர்கள் மற்றும் சான்றோர்களோடு கலந்துரையாடல் என்ற கலாச்சார பரிமாற்றம் மேற்கொள்வதற்கு சுற்றுலா திட்டமான இந்த வேர்களை தேடுகின்ற அயலக தமிழக இளைஞர்களுக்கான திட்டம் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 18 முதல் 30 வயதுக்குட்பட்ட தமிழ் இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு தமிழகத்துக்கு வரவழைத்து தமிழ் மற்றும் தமிழர்களுடைய பெருமைகளை உணர்த்தும் வகையில பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதனுடைய திட்டத்தினுடைய அடுத்த கட்டமாக வேர்களை தேடி என்ற அடிப்படையில தமிழ்நாட்டுடைய கலாச்சார உறவுகளை மேம்படுத்தும் விதமாக 99 இளைஞர்கள் நாட்டு பயணங்கள் மூலமாக தமிழருடைய தொடர் தகவல்களை தெரிந்து கொள்வதற்குண்டான நடவடிக்கையாக இந்த திட்டம் என்பது ஏற்கனவே தொடங்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடுத்த கட்டமாக இந்த திட்டம் அடுத்த கட்டத்துக்கு செல்கிறது. தமிழக முதலமைச்சர் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்து அந்த மாணவ மாணவருக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் தற்போது வழங்கியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.